எப்போவுமே கோல்டு பார்த்தீங்கன்னா லாபத்தை தான் தரும். அதுவும் 8 இயர்ஸுங்கிறது it's a very long period. கோல்டோட விலை ஏற ஏற மக்களோட பர்ச்சேசிங் பவர் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டு இருக்கு. மக்கள் அதிகமாக வாங்கலைன்னா மார்க்கெட்டில் கோல்டோட சப்ளை ஜாஸ்தி ஆகும். சப்ளை ஜாஸ்தி ஆச்சுன்னா கோல்டோட விலை குறையத்தான் வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக. நாம் எஸ்ஜிபிக்கு போகிறத விட மார்க்கெட்டுக்கு போகிறது எவ்வளோ பெட்டர்.
இப்போ எஸ்ஜிபியில் வந்து அதிக அளவில் ஆர்வம் காமிச்சிருக்காங்க, முதலீடு பண்ணுறதுக்கு ஆர்வம் காமிச்சிருக்காங்க. அது வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு தலைவலியாக மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இது எதுக்காக மேஜராக பண்ணாங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் அந்த கரண்ட் அக்கௌண்ட் பற்றாக்குறையை சரி பண்ணுறதுக்கு தான் வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் 72,000 கோடி பக்கத்தில் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் நாம் பணமும் அச்சடிச்சாகணும், பற்றாக்குறையும் சரி பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் எவ்வளோதான் தலைவலி வந்தாலும் எஸ்ஜிபியை அவங்க ஸ்டாப் பண்ண மாட்டாங்கங்கிறது தான் என்னோட அனுமானம். கவர்மெண்ட் கிட்டேருந்து வரப்போகிற பணத்துக்கு இல்லை வர வேண்டிய பணத்துக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்தியன் கவர்மெண்ட்டு இப்போதைக்கு ஃபால் ஆகிற வாய்ப்பு இல்லை. சம்பாதிக்கிறதே 4-5 வருஷத்தில் 1.5 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி வட்டியிலே சம்பாதிக்கிறாங்க ரிசர்வ் பேங்க். ஸோ உங்களுக்கான பணம் உங்களுக்கு வந்து சேரும். அந்த டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் மக்களுக்கு பணத்து மேலே இருந்த மதிப்பு குறைஞ்சிச்சு. பணம் ஜஸ்ட் அ பேப்பர் அப்படிங்கிற ஒரு ரியாலிட்டி அவங்க முகத்தில் அடிச்சுது. 1500 வருஷம் 2000 வருஷமாக ஸோ கோல்டு தான். ஒரு மெட்டலு அந்த அளவுக்கு வேல்யூபிளாக நிற்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக அதில் காசை தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இந்த பக்கம் வந்தாங்க.
ராஜேஷ் சார், பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது நல்ல விஷயம் அப்படின்னு நிறைய பேர் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். இப்போ எஸ்ஜிபி அப்படின்றது கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணக்கூடிய சோவரின் கோல்ட் பாண்ட். இந்த ஸ்கீம் வந்து இனி வரக்கூடிய நாட்களில் இல்லாமல் போவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. ஏன்னா வந்து எஸ்ஜிபின்றது வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் அப்படின்றது ரொம்ப அதிக அளவில் இருக்குது. கவர்மெண்ட் அதனால வந்து தங்களுடைய பணத்தை வந்து மக்கள்கிட்ட கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அது ஏற்படுத்துது. அது கவர்மெண்ட்டுக்கு எந்த வகையிலையும் லாபம் இல்லைன்றது தான் அந்த ஆர்டிக்கிளுடைய கோரேவும். எஸ்ஜிபி கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து அதில் ஏதாவது புது ரூல்ஸ் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எஸ்ஜிபி டெஃபினட்டாக கண்டினியூ ஆகும். ஆனால் அந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் நீங்கள் 8 வருஷம் வச்சுருந்தா அந்த உங்களுக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸே கிடையாது அப்படிங்கிற ஒரு கிளாஸ் இருக்குல்ல, இப்போது அந்த கிளாஸ் மட்டும் அவங்க எடுத்துருவாங்க. ஸோ மேபி அந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸை எஸ்ஜிபி அட்ராக்டிவாக ஆக்கிறதுக்கு அதை அவங்க குறைக்கலாம். இந்த 12.25%லேருந்து அவங்க குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர, ஸோ மற்றபடி எஸ்ஜிபி ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ஸோ அதே மாதிரி இதுக்கு மேலே அது டேக்ஸ் ஃப்ரீயாக வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
இப்போ எஸ்ஜிபின்றது வந்து எவ்ரி இயர் 2.5% இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துட்றாங்க. மெச்சூரிட்டி ஆகும்போது 8 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி மெச்சூரிட்டி ஆகும்போது அந்த அமௌண்ட் அப்படின்றது, அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட்டுன்றது வந்து டேக்ஸ் ஃப்ரீயாக இன்றைக்கி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் அங்கேயே செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இப்போது லாஸ்ட்டு இப்போ கோல்டு வேலை வந்து 2015இல் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணதுலேருந்து 2024 பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 2600இல் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க 2015இல். அப்போ வந்து கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட், நடப்பு கணக்கு பற்றாக்குறை, இதை சரி பண்ணுறதுக்காக சரி கோல்டு மார்க்கெட்லேருந்து வாங்கி ரிசர்வ் பேங்க்கில் வச்சு அதுக்கேற்ற மாதிரி பணத்தை அச்சடிக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் வாங்கினாங்க. ஸோ கோல்டு 8 வருஷத்தில் இந்த அளவுக்கு வேகமாக இன்க்ரீஸ் ஆகும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ 2600லேருந்து இன்றைக்கி 6500, 171% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ கவர்மெண்ட் எதிர்பார்த்தது 5% இன்க்ரீஸ். அந்த 5% இன்க்ரீஸ் it's okay, நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் அவங்க ஆரம்பித்தாங்க. பட் இது யாருமே எதிர்பார்க்காதது. இந்த கோவிடெல்லாம் வந்தப்புறம், இந்த அன்சர்டனிட்டி எல்லாம் வந்த பிறகு எல்லாரும் நார்மல் பணத்துலேருந்து எல்லாருமே கோல்டுக்கு மாற ஆரம்பிச்சதுனால ஸோ கோல்டோட விலை அதிகமாக ஏறினது அவங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஆகி போச்சு.
2015 தான் வந்து இந்த சோவரின் கோல்ட் பாண்ட் ஸ்கீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 3 வருஷத்துக்கு கோல்டு ரேட் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது 2012 பார்த்தோம்னா கோல்டு ரேட் வந்து 3105 பெர் கிராமாக இருந்திருக்கு. அதே இது வந்து 2015 செக் பண்ணும்போது 2634 ரூபாயாக இருந்திருக்கு ஒரு கிராம். ஸோ இப்போ வந்து தங்கத்துடைய விலை வந்து இனிமேல் குறையத்தான் போகுது அப்படின்றதுனால கவர்மெண்ட் வந்து இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதில் இனிஷியலாக யார் யார் வந்து இந்த ஸ்கீமில் சேர்ந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் லாபம்.
ஆமாம்,
இனி வரக்கூடிய நாட்களில் யாரெல்லாம் வந்து இந்த ஸ்கீமில் போய் பணத்தை போட போகிறாங்களோ, ஒரு முதலீட்டாளராக உள்ளே போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆபத்து இருக்குன்னு சொல்கிறீங்களா?
ஆபத்துன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 2015இல் இருந்த சூழ்நிலை வேறு, 2013லேருந்து இருந்த சூழ்நிலையே வேறு. உலகம் பூரா சுபிக்ஷமாக இருந்தது, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு எல்லாரும் ஜாலியாக இருந்தாங்க. ஸோ அதனால் ப்ராப்ளமோ இல்லாட்டி அன்சர்டனிட்டியோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அதில் இல்லை. ஸோ கவர்மெண்ட் என்ன நினச்சாங்கன்னா, ஒரு ஃப்யூச்சரிஸ்டிக்காக யோசிக்காமல் நாளைக்கு விலை ஏறினால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி யோசிக்கல. அவங்க யோசிச்சிருந்தா அப்போவே சரி இதுக்கு வந்து கேபிட்டல் கெயின்ஸ் வச்சுட்டு நார்மல் அப்போ வந்து 10% இருந்தது. சரி நார்மல் கேபிட்டல் கெயின்ஸ் இல்லாமல் நீங்கள் இதுக்கு 5% பே பண்ணால் போதும்னு வச்சுருக்கலாம் அவங்க. ஸோ இந்த மாதிரி செய்யாமல் ஸோ ஜஸ்ட் லைக் that ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா 171% இன்க்ரீஸ் ஆனதும் இப்போதைக்கு இந்த ஸ்கீம் வந்து வருமா இல்லை வராதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் கவர்மெண்ட்டில் இருக்காங்க. எப்போவுமே கோல்டு பார்த்தீங்கன்னா லாபத்தை தான் தரும். அதுவும் 8 இயர்ஸுங்கிறது it's a very long period. அது ஸ்டாக் மார்க்கெட்லேயே நீங்கள் போட்டாலும் அது லாபமாக தான் வரும். ஸோ அதே மாதிரி கோல்டில் போட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் வரும். ஆனால் எந்த அளவுக்கு லாபம் வரும்ன்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போது லாஸ்ட் 8 இயர்ஸாக வந்த அளவுக்கு லாபம் வருமா அப்படின்னு பார்த்தா நோ. ஸோ அந்த அளவுக்கு லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதை விட குறையலாம். ஒரு 100% லாபம் வரலாம், இல்லாட்டி 50%, 70% அந்த மாதிரி வரலாம். ஏன்னா கோல்டோட விலை ஏற ஏற மக்களோட பர்ச்சேசிங் பவர் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ பர்ச்சேசிங் பவரும் ஏறினா தான் இந்த பக்கம் தங்கம் அவங்களால வாங்க முடியும். ஸோ பர்ச்சேசிங் பவர் குறைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது, தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டு இருக்கும்போது மக்கள் வந்து அதிகமாக வாங்க மாட்டாங்க. மக்கள் அதிகமாக வாங்கலைன்னா மார்க்கெட்டில் கோல்டோட சப்ளை ஜாஸ்தி ஆகும். சப்ளை ஜாஸ்தி ஆச்சுன்னா கோல்டோட விலை குறையத்தான் வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக. ஒன்று ஃப்ளாட்டாக இருக்கும், இல்லாட்டி கம்மியாக ஏறும், ரொம்ப ஸ்லோவாக ஏறும். வருஷத்துக்கு 2%, 3% அந்த மாதிரி ஏறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நாம் எஸ்ஜிபிக்கு போகிறத விட மார்க்கெட்டுக்கு போகிறது எவ்வளோ பெட்டர்.
சார், இப்போ 2017லேருந்து பார்த்தோம் அப்படின்னா மக்களுக்கு வந்து ஃபிசிக்கல் கோல்டை விட இந்த மாதிரி இ ஃபார்மேட் கோல்டில் வந்து நிறையா முதலீடுகளை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எஸ்ஜிபியில் வந்து அதிக அளவில் ஆர்வம் காமிச்சிருக்காங்க, முதலீடு பண்ணுறதுக்கு ஆர்வம் காமிச்சிருக்காங்க. அது வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு தலைவலியாக மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படின்னு இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் நினச்சது லோ காஸ்ட்டில் மக்கள்கிட்டேருந்து பணத்தை வாங்கணும். இது எதுக்காக மேஜராக பண்ணாங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் அந்த கரண்ட் அக்கௌண்ட் பற்றாக்குறையை சரி பண்ணுறதுக்கு தான் வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் 72,000 கோடி பக்கத்தில் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இது என்ன ஆகும்னா, இது வந்து அவங்க இத்தனை நாளாக கோல்டை வாங்கி ரிசர்வ் பேங்க்கில் வச்சு அதுக்கேற்ற மாதிரி நோட்டு அச்சடிச்சாங்க. ஸோ ஜிடிபி ஏற ஏற அச்சடிக்கிறதும் அவங்களுக்கு பத்தலை. அதெல்லாம் சேர்த்து தான் பட்ஜெட்டில் அந்த பற்றாக்குறை வருது. ஸோ இந்த ஜிடிபி சம்மந்தமாக நோட்டு அச்சடிக்கிறத விட இந்த கோல்டு சம்மந்தமாக அவங்க நோட்டை அச்சடிச்சா ஆகணும். ஸோ நோட்டை அச்சடிச்சாதான் அந்த பற்றாக்குறை குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சும்மா அமெரிக்கா மாதிரி ஏனோ தானோன்னு நோட்டு அச்சடிக்க முடியாது. அவன் இஷ்டத்துக்கு அடிக்கிறான், ஏன் அடிக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது, இஷ்டத்துக்கு அடிக்கிறான். பட் இந்தியாவில் அந்த மாதிரி செய்ய முடியாது. நிறைய நாடுகளும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணவே மாட்டேங்கிறாங்க. So only America does that. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் நாம் பணமும் அச்சடிச்சாகணும், பற்றாக்குறையும் சரி பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் எவ்வளோதான் தலைவலி வந்தாலும் எஸ்ஜிபியை அவங்க ஸ்டாப் பண்ண மாட்டாங்கங்கிறது தான் என்னோட அனுமானம். ஓகே, அப்படி ஸ்டாப் பண்ணாமல் இனிமே வர்ற எஸ்ஜிபி டிரான்ச்சஸ் அக்டோபர்லேருந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸோடு தான் வரும். But there will be a marginal ரிலீஃப். இப்போ நார்மலாக உங்களுக்கு 12% கேபிட்டல் கெயின்னா இதில் உங்களுக்கு 5%ஓ இல்லை 8%ஓ இல்லை 10ஓ இருக்கும்.
இப்போ செப்டம்பரில் ஒரு முக்கியமான மீட்டிங் வந்து ஆர்பிஐ கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அந்த மீட்டிங்கில் தான் வந்து எஸ்ஜிபியோட ஃபியூச்சரை வந்து டிசைட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ 2015 தான் வந்து எஸ்ஜிபி வந்து லான்ச் பண்ணுறாங்க. அப்போலேருந்து இப்போ வரையும் பார்த்தோம் அப்படின்னா 67 ட்ரான்ஸ் வந்து நடந்திருக்கு. அதில் வந்து 4 வந்து மெச்சூர்ட் ஆயிடுச்சு, 8 இயர்ஸை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ மீதி 63 அப்படின்றது வந்து பார்க்கும்போது ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக தெரியுது. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் எப்படி சரி பண்ண போகிறாங்கன்றது தெரியல. இப்போ 2015 பார்த்தோம்னா அவங்க வந்து 246 கோடிக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த பாண்ட்ஸ் எல்லாம் விற்றுருக்காங்க. அது மெச்சூர்டாகி வரும்போது அவங்க கொடுத்த அமௌண்ட் அப்படின்றது 500 க்ரோக்கு மேலே இருக்குது, 548 சம்திங் அதுக்கு மேலே இருக்குது.
ஆமாம்.
ஸோ அப்போ பார்க்கும்போது கவர்மெண்ட்டு தங்களுடைய பணத்தை அதிக அளவில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த 63 டிரான்ஸோடைய ஃபியூச்சர் அப்படின்றது எப்படி இருக்கும்? இப்போ 63 டிரான்ஸ்லேருந்து வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த பாண்ட் வாங்கியிருக்கவங்க வந்து நிம்மதியாக இருக்கலாமா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கவர்மெண்ட் கிட்டேருந்து வரப்போகிற பணத்துக்கு இல்லை வர வேண்டிய பணத்துக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாம். Okay, so it's 100% secure. Indian government இப்போதைக்கு ஃபால் ஆகிற வாய்ப்பு இல்லை. ஸ்ரீலங்கா மாதிரி இல்லை பங்களாதேஷ் மாதிரியோ ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பற்றாக்குறையை சரி பண்ணணும்னு நினச்சி ஏற்படுத்தின ஒரு திட்டம் இப்போ அதிகமான பற்றாக்குறையை இப்போ உண்டு பண்ணுது. இப்போ கவர்மெண்ட்டுக்கு என்ன டைலமானா, இப்போ 240 கோடிக்கு வாங்கினாங்க, இப்போ நான் டபுள் the amount நான் அவங்களுக்கு தரணும். இப்போ அதுக்கான பணத்தை அவங்க எங்கேருந்து எடுப்பாங்க? நார்மல் பட்ஜெட்லேருந்து தான் எடுப்பாங்க. அந்த மாதிரி நார்மல் பட்ஜெட்லேருந்து அவங்க எடுத்தாலோ நார்மல் ரெவன்யூஸ்லேருந்து எடுத்தனாலோ பற்றாக்குறை ஜாஸ்தியாக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஐடியா அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், என்னோட கருத்து, என்னோட ஐடியா என்ன, அதாவது இது எம்எல்எம் சிஸ்டம் மாதிரி பண்ணுங்கிற கவர்மெண்ட்டை. இப்போ ஒரு எஸ்ஜிபி ஒன்று போடுங்க ட்ரான்ச்சு, இது எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் மக்களுக்கு தரணுமோ ஸோ சேம் அமௌண்ட்டு இங்கே நீங்கள் ஏற்படுத்துங்க. இந்த பக்கம் மக்கள்கிட்டேருந்து வர்ற கோல்டை வச்சு இந்த சைடு அவங்களுக்கு தந்துருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ட்ரான்ச்சுக்கும் செஞ்சுக்கிட்டே போயிட்டு you can do with. அதாவது இன்னைய வரைக்கும் 72,000 கோடி வசூலிச்சிருக்காங்க. ஸோ அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு. இந்த பக்கம் மக்கள்கிட்டேருந்து வாங்கி இந்த பக்கம் மக்கள்கிட்ட அமௌண்ட்டு தர்றதுக்கு உங்களுக்கு செலவு இல்லை. ரெண்டாவது, இதுக்கப்புறம் வர எஸ்ஜிபியில் 10% கேபிட்டல் கெயின்ஸு போடுங்க. 2.5% குறைச்சிட்டு 10% கேபிட்டல் கெயின் போட்டிங்கன்னா உங்களுக்கு வர்ற 10%ம் லாபம் தான்.
சார், இப்போ இந்த 72,000 கோடி வந்து கலெக்ட் பண்ண அமௌண்ட் இருக்குல்ல, இப்போ 67 டிரான்ஸ் மூலமாக கலெக்ட் பண்ண அமௌண்ட்டை வந்து கவர்மெண்ட் வேற எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கல்ல?
இல்லை, இது வந்து பற்றாக்குறையை குறைக்கிறதுக்கு தான் இது வாங்கினாங்க. ரெண்டாவது, அதை வாங்கினது it's invested in the இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டார், மெடிக்கல் செக்டார் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதில் இது ஆல்ரெடி செலவாயிடுச்சு. இது ஆல்ரெடி செலவாயிடுச்சுன்னா இப்போ இவங்க நோட்டு அச்சடித்து தான் தரணும். ஸோ நோட்டு அச்சடிக்கணும்னா ஜிடிபி அந்த அளவுக்கு வளரணும். ஸோ நம்ம இப்போ 2015லேருந்து பார்த்தீங்கன்னா ஜிடிபி நமக்கு அத்தனை 171% வளர்ந்துருக்கா? இல்லை. இப்போலேருந்து இன்னொரு 8 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஜிடிபி க்ரோத் வந்து 8% தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜிடிபி க்ரோத்தால் நோட்டு அச்சடிக்கிறது உங்களுக்கு நார்மல் பட்ஜெட் பற்றாக்குறையை சரி பண்ணுறதுக்கே சரியாயிடும். இதில் ஏற்படுற மீதி பற்றாக்குறையை ஒன்று இவங்க வரியை அதிகரிக்கணும், நார்மல் வரியை அதிகரிக்கணும், அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, மைனாரிட்டி கவர்மெண்ட்டு. இல்லாட்டி ரெவன்யூக்கான இதை அவங்க இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும். இதுக்கு மேலே வரி போடுறதுக்கு எதுவுமே கிடையாது. இதுக்கு மேலே வரி போடுறதுக்கு எதுவுமே இல்லை. இல்லாட்டி இன்னொன்று என்ன பண்ணலான்னா, கோல்டுக்கான அந்த ஜிஎஸ்டியை நல்லா ஏற்றிட்டு இந்த சைடு எஸ்ஜிபி அட்ராக்டிவாக நீங்கள் போட்டிங்கன்னா மக்கள் போய் ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறத விட இந்த பக்கம் வந்து எஸ்ஜிபி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது புதுசாக யோசிக்கணும், ரொம்ப ஃப்யூச்சரிஸ்டிக்காக யோசிக்கணும். இந்த மாதிரி யோசித்தாதான் இந்த பற்றாக்குறையை இல்லாட்டி இந்த மக்களுக்கு தர வேண்டிய பணத்தை தரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்றபடி வேற எந்த வாய்ப்பு இருக்கிறதா என் கண்ணுக்கு தெரியல. பட் மக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி இருந்தாலும் இது ரிசர்வ் பேங்கோட கேரண்டி, ஓகேவா? ஸோ ரிசர்வ் பேங்கோட கேரண்டி, ஏகப்பட்ட பணம் வச்சுருக்காங்க. அவங்க சம்பாதிக்கிறதே 4-5 வருஷத்தில் 1.5 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி வட்டியிலே சம்பாதிக்கிறாங்க ரிசர்வ் பேங்க். ஸோ உங்களுக்கான பணம் உங்களுக்கு வந்து சேரும்.
இப்போ already Invest பண்ணவங்க கவலைப்பட தேவையில்லை.
That's not a problem. கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை.
இனிமேல் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தான் வந்து இன்னைக்கு கொஸ்டினபிள்.
கவலைப்பட வேண்டிய விஷயம் கேபிட்டல் கெயின்ஸ் வரலாம், இன்ட்ரெஸ்ட் குறையலாம்.
பட் டிஸ்கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
இதுக்கு தான் கவலைப்படணுமே தவிர மற்றபடி உங்கள் பணத்துக்கு சேதாரம் இல்லை. இது எஸ்ஜிபி அப்படியே ஸ்டாப் ஆகும் வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் கட்டணும் அப்படின்ற ஒரு ரூல் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எஸ்ஜிபி மேலே இருக்கக்கூடிய அந்த அட்ராக்ஷன் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல sir?
Long term capital gains போட்டால் எஸ்ஜிபி மேலே அட்ராக்ஷன் எப்போ குறையும்னா, உங்களுக்கு நார்மல் மார்க்கெட்டில் இருக்க 12% கேபிட்டல் கெயின்ஸுக்கு ஈக்குவலாக எஸ்ஜிபிலையும் போட்டால் தான் உங்களுக்கு அட்ராக்ஷன் குறையும். நான் எதுக்கு என் பணத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே போட்டு 8 வருஷம் நான் வெயிட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ உங்களுக்கு 12%-ஐ விட ஒரு 8%, 9% இல்லை 10% இந்த மாதிரி எஸ்ஜிபிக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வச்சாங்கன்னா இதில் தாராளமாக அட்ராக்ஷன் வரும். ஏன்னா 2.5% அதிகமாக இருக்குது. ஏன்னா மக்கள் ஏற்கனவே இந்த 8 வருஷத்தில் 171% இன்க்ரீஸ் ஆகிறத பார்த்துட்டாங்க. இந்த பேராசைனால் நிறைய பேர் வாங்க ஆரம்பிப்பாங்க.
இப்போ இந்த எஸ்ஜிபியோடைய நோக்கமே வந்து முதலீட்டாளர்கள் வந்து இந்த பக்கம் வந்து டிஜிட்டலாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணலான்ற ஒரு காரணத்துக்காக தான். கிட்டத்தட்ட இது பார்த்தோம்னா நம்ம இந்த ஓல்டு ஸ்லாப்லேருந்து நியூ ஸ்லாப்புக்கு எப்படி அவங்க சுவிட்ச் ஓவர் பண்ண வைக்கிறாங்களோ அதே மாதிரியான ஒரு டோன் மாதிரி தெரியுது சார். இப்போ கவர்மெண்ட் செக்யூரிட்டி பாண்ட்ஸை பொறுத்தவரையில் அது வந்து 7.72% தான் கொடுத்துருக்கு லாஸ்ட் 10 இயர்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா.
ம்
வேறஸ் எஸ்ஜிபி வந்து நிறைய ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. மேபி நீங்கள் பேசும்போது கூட அது எவ்வளோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். பட் கவர்மெண்ட் செக்யூரிட்டி பாண்ட்ஸை பொறுத்தவரையில் 7.72% தான் கொடுத்துருக்கு கவர்மெண்ட் டைரெக்டாக இஷ்யூ பண்ணுறது. இப்போ ஆர்பிஐ இஷ்யூ பண்ணுறது தான் எஸ்ஜிபி.
ம்
இப்போ கவர்மெண்ட் செக்யூரிட்டி பாண்ட்ஸை விட அதிக அளவு எப்படி வந்து எஸ்ஜிபியால் ரிட்டர்ன்ஸ் கொடுக்க முடியுது?
இது சிம்பிள். இது வந்து கோல்டோட மார்க்கெட் ரேட்டை பேஸ் பண்ணது. மார்க்கெட் ரேட் ஏறலாம், இல்லாட்டி இறங்கலாம். பட் கவர்மெண்ட்டோட செக்யூரிட்டி பாண்டுங்கிறது அந்த வந்து ஏறவே ஏறாது, இறங்கவும் இறங்காது. அவங்க எவ்வளோ வட்டி சொல்கிறாங்களோ அதே வட்டி தான். ஸோ 7.75%ன்னு சொன்னாங்கன்னா 7.75%, 8%ன்னு சொன்னாங்கன்னா 8%. வேறஸ் மார்க்கெட்டில் கோல்டு வந்து ஏறும் இறங்கும். ஸோ இது மார்க்கெட் ரேட்டுங்கிறதுனால உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வந்துச்சு. இப்போ ஒரு சில காலங்களில் பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து 3 வருஷம் 4 வருஷம் ஏறாமையே இருந்திருக்குது, அப்படியே ஃப்ளாட்டாகவே இருந்திருக்குது. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி கவர்மெண்ட் செக்யூரிட்டி பாண்டெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ கேரண்டீடாக உங்களுக்கு எவ்வளோ வருமானம் உங்களுக்கு தருது அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஏன்னா 2017லேருந்தே வந்து கோல்டுடைய ப்ரைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சிச்சு. 2018இல் பார்த்தோம்னா 5.97% ஏறி இருக்குது. 2019இல் 12.03%, 2020ல் வந்து 38.13%, அதே மாதிரி 2021ல் வந்து 0.14% அப்படின்னு 2023ல் வந்து உங்களுக்கு 24.04%. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து 9.46% அப்படின்னு இயர் ஆன் இயர் 2017லேருந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் கவர்மெண்ட்டுக்கு தலைவலியாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த அன்சர்டனிட்டி, குளோபல் அன்சர்டனிட்டி, அப்புறம் கோல்டு எல்லா கண்ட்ரிஸும் வாங்கி குவிக்க ஆரம்பிச்சது, இதெல்லாம் சேர்த்து அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி கோவிடுக்கு அப்புறம் அந்த டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் மக்களுக்கு பணத்து மேலே இருந்த மதிப்பு குறைஞ்சிச்சு. ஸோ பணம் ஜஸ்ட் அ பேப்பர் அப்படிங்கிற ஒரு ரியாலிட்டி அவங்க முகத்தில் அடிச்சுது. அதனால் கோல்டு எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கோல்டு வந்து யாரும் அதோட வேல்யூ வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. மைக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இன்றைக்கி நைட்லேருந்து கோல்டுக்கு வந்து ஜீரோ வேல்யூ அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. பட் நோட்டுக்கு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் எது ஸ்திரத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறத பார்த்தாங்க. 1500 வருஷம் 2000 வருஷமாக ஸோ கோல்டு தான்.
ரோமானியர்கள் காலத்துலேருந்து அதுக்கு முன்னாடி உள்ள காலத்துலேருந்து எல்லாமே கோல்டு தான். ஸோ இத்தனை நாள் கழித்து, இத்தனை வருஷங்கள் கழித்து, இத்தனை நூற்றாண்டுகள் கழித்து ஒரு மெட்டலு அந்த அளவுக்கு வேல்யூபிளாக நிற்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக அதில் காசை தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இந்த பக்கம் வந்தாங்க.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.